எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நேற்று சீமான் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதல்வர் பதவியை விமர்சிச்சும், அதே போல மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னைக்கு இல்லாம போனதுக்கு யார் காரணம் அப்படின்னா திமுக தான் காரணம் அப்படின்னும், இது மட்டும் கிடையாது, முதல் முதலாக மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டுட்டு வந்தது சுகாதாரத்துறை அமைச்சரா 2008ல இருந்த அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்ற விஷயத்தையும் நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்புல சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இந்த பேச்சின் மூலமாக நேத்திருந்து சமூக வலைதளங்கள்ல குறிப்பாக திமுக ஊப்பிகள் பூரா இந்த விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறானுங்க. குறிப்பாக சீமான் அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ரெண்டு பேரையுமே வந்து பாத்தீங்கன்னா கடிச்சு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா குதறிட்டு இருக்கிறானுங்க. இதோடைய உண்மைத்தன்மையை மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம சீமான் அவர்கள் எப்படி இப்படி எல்லாம் பேசலாம், சீமான் பேசுனது முழுக்க முழுக்க பொய், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் அன்புமணிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்லாம் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை பூரா நேத்திருந்து வந்து பேசிக்கிட்டு திரியிறானுங்க. இந்த விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல எந்த ஒரு அறிவும் இல்லாம வெறும் 2008ல இப்படி ஒரு விஷயம் நடந்ததா நடக்கலையா அப்படின்னு சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் வந்து தேடி பார்த்தாவே வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிரும். சீமான் அவர்கள் பேசுனது சரியா தப்பா அப்படின்ற விஷயம் கூட புரிஞ்சிக்காம உக்காந்துகிட்ட வந்து பாத்தீங்கன்னா திமுக ஊப்பிகளா இருக்கிறவங்க பூரா சமூக வலைதளங்கள்ல பேசுறதுதான் சரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆமான்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய பேச்சை கண்டித்தும் அதே போல அன்புமணி ராமதாஸ் அவர்களை விமர்சனம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நகைப்பா இருக்கு. குறிப்பா வந்து சீமான் அவர்கள் வந்து ஈழ விஷயத்துல பலவிதமான கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை நாம வந்து மறுக்கல, நாம அதை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்கிறோம். அவர் வந்து பல நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதை பேசியிருக்கிறாரு. ஆனா நேற்று அவர் வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புல சொன்ன விஷயம் அப்படின்றது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா 100% உண்மையான ஒரு செய்தி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இந்த விஷயத்தினுடைய பின்புலமாக எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்னு இப்போ சமூக வலைதளங்கள்ல ஊப்பிக்களா இருக்கிற இந்த தற்குறிகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை அப்படின்னு நினைக்கிறேன். 2008ல சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில இங்க சுகாதாரத்துறை அமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா திமுக இருந்த MRK Panneerselvam அவர்களுடைய தலைமையிலும், அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா அப்போதைய வந்து மதுரை மேயரா இருந்தவங்க அப்படி பெரிய ஆட்களுடைய வந்து பாத்தீங்கன்னா முன்னணியில மதுரை தொப்பூர் பக்கத்துல 150 கோடி ரூபாய் செலவுல 100 ஏக்கர் பரப்பளவுல முதல் முறையாக வந்து பாத்தீங்கன்னா எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கல் நாட்டியதே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தான் அப்படின்ற விஷயத்த இங்க இருக்கிற தற்குறிகள் வந்து பாத்தீங்கன்னா மறைத்தும், குறிப்பா ஊப்பிக்களா இருக்கிறவங்க பூரா பேசிக்கிட்டு திரியறானுங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய இந்த செயலை இந்த மக்கள் மத்தியில எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்க கூடாது அப்படின்ற வன்மம் இந்த தற்குறிகளுக்கெல்லாம், குறிப்பா அந்த ஊப்பிகளுக்கெல்லாம் இருக்கின்றத நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். குறிப்பா பாமக சார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்க தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க மட்டும் கிடையாது, சீமான் சார்ந்து இயங்குற நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நேற்று சீமான் அவர்கள் பேசினது 100க்கு 100 வந்து பாத்தீங்கன்னா உண்மை. அந்த உண்மை செய்தியை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகக்கு எதிராக உடைக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து நமக்கெல்லாம் இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் நாம் தமிழரும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றாக வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துதான் திமுகவுடைய இந்த பொய் பிரச்சாரத்தை வந்து பாத்தீங்கன்னா உடைத்து வந்து பாத்தீங்கன்னா எரியணும் அப்படின்னு விமல் வர்மனே நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்காக எடுத்துட்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த அடிக்கல் நாட்டு விஷயத்த இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மறைத்து, குறிப்பா இந்த திமுக ஓபிகள் பூரா நேத்திருந்து பேசுறது என்ன அப்படின்னா 2008ல எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டு விழாவே நடக்கல, அப்படி ஒரு விஷயமே நடக்கவே கிடையாது. முதல் முதலாக வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களுடைய தலைமையில 2019ல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதல் முறையாக வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கல் நாட்டினாரு. அதுக்கு முன்பாக எந்த ஒரு இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இது நடக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு கம்பி கட்டுறானுங்க. எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள்ரா நீங்கெல்லாம். மக்கள் மத்தியில உண்மைத்தன்மையை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கிற இடத்துல இருக்க திமுகவுல இருக்கிற ஊப்பிக்கள் பூரா நீங்க எல்லாம் எவ்வளவு கேவலமான ஆட்கள். ஒரு உண்மையை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில சேர்க்க துப்பு கிடையாது. நீங்க எல்லாம் பகுத்தறிவாதிகள் வந்து நாங்கெல்லாம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு மக்களை வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட தப்பான செய்திகளை எடுத்துட்டு போய் சேர்க்கிற இவனுங்கெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய கோபம் தான் வரும். கோபத்தோடைய விளிம்பாக மட்டும் கிடையாது, சீமான் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா குதறிட்டு இருக்கிற விஷயத்த நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சீமான் அவர்கள் நேற்று பேசினது 100க்கு 200% உண்மை. இதோடைய பிம்பமாக 2019ல இவனுங்க சொல்ற மாதிரியே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முன்னணியில 1200 கோடி ரூபாய் செலவுல மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லி ஜப்பான் நாட்டுக்காரன் வந்து பாத்தீங்கன்னா கூட இருந்து 800 கோடி ரூபாய் வந்து இதுக்காக அதெல்லாம் நிறைய நடந்தது இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கிடப்புல போடப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்த அதிமுக விஷயத்தை உனக்கு பேசுறானுங்கல்ல, அதற்கு பிற்பாடு வந்து 2021ல வந்து திமுக வந்து பாத்தீங்கன்னா என்ன கிழிச்சுது, செங்கலை தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ண தெரிஞ்ச உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஸ்டெப்புமே வந்து பாத்தீங்கன்னா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு மதுரையில வந்து பாத்தீங்கன்னா எடுக்கவே கிடையாது. நீங்கெல்லாம் 40 பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இங்கிருந்து வந்து போய் மக்களவை உறுப்பினரா இருந்துகிட்டு எண்ணத்தை வந்து பாத்தீங்கன்னா கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சீமான் அவர்கள் வந்து பேசியிருந்தார். இதோடைய உண்மைத்தன்மையை வந்து பாத்தீங்கன்னா உங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இந்த திமுக ஊப்பிகளுக்கு நாம கேட்கிற கேள்வி என்னன்னா, 2019ல வந்து பாத்தீங்கன்னா அடிக்கல் நாட்டினாங்க தெரியுமா, மோடி அவர்கள் வந்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தும் இதுதான் முதல் முறையாக எய்ம்ஸை பத்தி பேசுனதே மதுரையில அப்படின்னு பேசுறீங்களடா. அதே காலகட்டத்துல சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா தேடி பாருங்க, பழைய நியூஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேடி பாருங்க. தேடி பார்க்கப்படும் பொழுது அப்போதைய வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய பாஜக தலைவரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா விவாதமே போச்சு. என்ன அப்படின்னா, முதல் முறையாக நான் தான் வந்து பாத்தீங்கன்னா 2008ல எய்ம்ஸை கொண்டுட்டு வந்தேன். அந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா மறைத்து இங்க பாஜகவும் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா எய்ம்ஸை கொண்டுட்டு வந்தோம் அப்படின்ற விஷயத்தை என்னால ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போது இருந்த திமுகவுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த MRK Panneerselvam இன்னமும் இருக்கிறாரு, இவர்களெல்லாம் சேர்ந்துதான் நாங்க கொண்டுட்டு வந்தோம் அப்படின்ற விஷயத்த மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா விவாதமே வந்து சமூக வலைதளங்கள்ல போச்சு. குறிப்பாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய சமூக வலைதளமா ஒண்ணு இருக்கிற இன்னைக்கு எக்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற, அன்னைக்கு ட்விட்டர்னு சொல்லப்படுகின்ற சமூக வலைதளத்துல அவர் நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தார். இந்த விஷயம் எல்லாம் இந்த திமுக ஊப்பிகளுக்கும் இந்த தற்கூரிகளுக்கும் எதையுமே தெரியாம முதல் முறையாக வந்து பாத்தீங்கன்னா அடிக்கல் நாட்டியது அன்புமணி அவர்கள் தான் அப்படின்னு சீமான் சொன்னதுடைய விளைவாக வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க புறம் நேத்திருந்து கதறானுங்க அப்படின்னா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கேவலமான ஆட்களாக இவனுங்க எல்லாம் இருக்கானுங்கன்றத ஒட்டுமொத்த பேரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் விமலவர்மனை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். நேத்திருந்து இந்த விஷயத்தை பேச கூடாதுன்னு தான் நினைச்சேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சில யூடியூப் சேனல்கள்லாம் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இதோடைய உண்மைத்தன்மை என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா புரியாம அவனுங்க பூரா இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை பூரா பேசிக்கிட்டு தெரிஞ்சானுங்க. அவனுங்க எல்லாம் வந்து உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியும் வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள இருக்கு. திமுக இருக்கிறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பொறிக்கைகளும் தற்குறிகளும் தான் அப்படின்றத நம்மளால இந்த நேரத்துல நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். எய்ம்ஸோடைய வந்து பாத்தீங்கன்னா ஒத்த செங்கலையும் திருடிட்டு போன திமுகவுடைய செயல்பாட்டை கண்டிப்பாக பாமகவும் அதே சமயம் வந்து நாம் தமிழர் கட்சியும் இரண்டும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து இந்த ஒரு மதுரை எய்ம்ஸ் விஷயத்துல சமூக வலைதளங்கள்ல மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு விமலவர்மன் ஆகிய நானே வந்து பாத்தீங்கன்னா அன்போட வந்து இரண்டு தரப்பு கட்சிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கேட்டுக்க விரும்புறேன். அதே சமயம் சீமான் அவர்கள் நேற்று பேசினது 100க்கு 200% உண்மை, உண்மை, உண்மை. இது பொய் கிடையாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.